வந்து விஜய் வந்து நாங்கள் வந்து போடணும்னு இருக்கோம். எங்கள் குடும்பத்தை ஒரு 100 ஓட்டு இருக்கு, மொத்தமாக விஜய்க்கு தான் போடணும்னு இருக்கோம். ஏன்னா ஒரு வரட்டும் வந்து மற்றவங்க நன்மை செய்யட்டும். மாறி மாறி நம்ம இவங்களுக்கு அவங்களுக்கு போட்டுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. ஒருத்தர் புதுசாக ஒரு வட்டம் அவர் என்ன செய்யறது அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போம். 5 வருஷம் இருக்குல்ல, அவர் நல்லது செஞ்சால் திரும்ப வர வைப்போம். அவர் நல்லது செய்யலாம் வேற ஒருத்தர் தேர்ந்தெடுக்க போறோம். ஆனால் எங்களோட இது விஜய்க்கு தான் போடணும்னு நாங்கள் நினைக்கிறோம். எல்லாரும் அரசியல் தெரியுது, இங்க நாட்டு நடப்பு தெரிஞ்சாலும் போதும்பா. எவ்வளோ கெஞ்சா இருக்கு, எவ்வளோ போதை இருக்கு, எவ்வளோ சின்ன சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் பிள்ளைங்கலாம் குடிக்கிறாங்கப்பா. அதெல்லாம் இவங்க தானே ஆட்சி நடத்துறாங்க. அது இவங்க இவங்க கட்டுக்கிற தானே போலீஸ் இருக்கு, இவங்க பார்க்கலாம்ல. எல்லாருக்கும் தொடர்பு இருக்கு, எங்க கெஞ்சா விற்கிறாங்க, எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும். ஆனா இவங்க அதை கேட்காம இருக்கிறாங்க. எவ்வளவு பிள்ளைங்க பாதிக்கப்படுறாங்க சொல்லுங்க. அப்பெல்லாம் பாருங்க, அப்பெல்லாம் எங்க அப்பா நிறைய குடிச்சாரு. குடிச்சு எங்க அப்பா குடிச்சனால எங்களுக்கு படிப்பு இல்லாம போயிடுச்சு. இன்னைக்கு இன்னும் அந்த ஒயின் ஷாப் மூடாம தான் வச்சிருக்காங்க. அவங்க தான் சம்பாதிக்கிறாங்க. எங்க பொதுமக்கள் நாங்க இங்க நல்லா இருக்கோம் சொல்லுங்க. நான் அந்த ஒயின் ஷாப்ல நான் அன்னைக்கு நல்லா படிச்சிருப்பேன், நல்ல நிலைமை இருப்பேன். அந்த ஒயின் ஷாப்ல எங்க வீட்டுல நாங்க கூட பிறந்தவங்க 5 பேர். எங்க அப்பா குடிச்சே கவர்மெண்ட்டுக்கு தான் கொடுத்தாரு. அதனால மத்தவங்களுக்கு அந்த பாதிப்பு வரக்கூடாதுல்ல. சீமான் வந்து பேச்சு சரியில்லைப்பா. நீங்க ஒண்ணு பேசுறாரு, நாளைக்கு ஒண்ணு பேசுறாரு, நாளைக்கு ஒண்ணு பேசுறாரு. அவர் சரியில்லை, அவர் யாருக்கும் போடவும் மாட்டாங்க. ஏன்னா பேச்சு நிலைப்பாடா இருக்கணும். விஜய் வரணும், விஜய் வரணும்னு சொல்றமே நம்ம.
ரெண்டு பேருமே இது வரைக்கும் எதுவுமே சிறப்பாக செய்யல. கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 4.5 வருஷமா குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு இருந்த லேப்டாப் திட்டத்தை வந்து 10th 12th மாணவர்கள் பார்த்துட்டாங்க. இந்த மாதிரி கல்வி சம்பந்தமாக எந்த ஒரு முன்னேற்றமுமே தமிழ்நாட்டில் இது வரைக்கும் ஒரு முன்னேற்பாடு இது வரைக்கும் செஞ்ச மாதிரி தெரியல இந்த 4.5 வருஷத்துல. அதனால நாங்கள் என்னோட ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 பேர் இருக்காங்க. எல்லாருக்குமே விஜய்க்கு தான் போடலான்ற முடிவில் இருக்கும். ஒரு சைடாவே பேசுறாங்க, எதிர்த்து பேசினா அவங்க எல்லாருமே வந்து அடக்குறாங்க. இது ரொம்ப தவறான ஒரு ஜனநாயக போக்கு. அதனால திமுகவும் சரி அதிமுகவும் சரி ரெண்டு பேருமே அப்படி தான் நடந்துக்கிட்டாங்க. ஸோ அதனால இது எதுவுமே இருக்கக்கூடாது. மூணாவதா ஒரு நல்ல மாற்றம், ஒரு தீர்வு வேணும் அப்படின்றதுனால நாங்கள் விஜய்க்கு போடலான்ற ஒரு முடிவில் இருக்கோம். நான் சொல்லணும்னா போன வட்டம் சீமானுக்கு தான் போட்டேன். ஆக்சுவலாக சீமானோட நிலைப்பாடு பார்த்தீங்கன்னா இந்த கடந்த ஒரு 6-7 மாசத்துல வந்து ரொம்பவே மாறி இருக்குது. அவரோட உண்மையான பாலிடிக்ஸை விட்டுட்டு வெளியே போயிட்டார். அவரோட எதிர்ப்பு வந்து குடும்ப அரசியல், திமுக திராவிடம் அப்படின்னு பேசினவர் இன்னைக்கு அவங்களுக்கு ஆதரவாகவும் விஜய்க்கு எதிராகவும் பேசுறாரு. ஸோ அவரோட நிலைப்பாடை விட்டு வெளியே போயிட்டாரு.
வருஷம் வருஷம் ஜெயிச்சவங்களே ஜெயிச்சுன்னு இருக்கிறாங்க. இந்த வருஷம் புதுசாக யாராச்சும் ஒருத்தவங்க ஜெயிக்கணும்ல, அதனால தான் விஜய் வரணுன்றது. அவர் வந்து அவர் எப்படி ஆட்சி ஆளுறாரு பார்க்கல. அது எப்படி ஒரு 2026 விஜய் வந்தா நல்லா இருக்கும். நாங்கள் திமுகவே நான் எதுவுமே சொல்லல.
டிஎம்கேல வந்து.
நாங்களாம் பரம்பரை திமுக தான், நல்லா சின்னதுலேருந்து திமுக கட்சி. இந்த வருஷம் நான் விஜய் வந்தா நல்லா இருக்கும் தான் சொல்றேன். திமுகவே நாங்கள் எதுவுமே.
tvk இப்போ எல்லாமே மக்கள் வந்து அவரை தான் எதிர்பார்க்குறாங்க. எல்லாமே அவரை தான் எல்லாமே நோக்கி இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிற ஆட்சி வந்து அந்த அளவுக்கு ஒரு இது இல்லை. அதனால எல்லாமே tvk தான் எதிர்பார்க்குறாங்க.